ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ராம் சரணோட கட் அவுட் அதை பற்றி தான் பேச போகிறோம். அதை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து பேச போகிறோம். என்னென்னா, இந்த கட் அவுட் அப்போ இதுக்கு முன்னாடி யாரோட கட் அவுட்டு பெருசாக வச்சுருப்பாங்க அப்படிங்கிற முழு விவரம், ஃபஸ்ட்டு 3 பிளேஸில் யார் இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆக போகிறனால இதுக்கான விளம்பரத்தில் படக்குழு வந்து மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. அந்த கேம் சேஞ்சர் படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே விளம்பரம் மூலமாக இது வந்து ரொம்ப பெரிய சாதனை பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்னப்பா விளம்பரம் மூலமா அப்படின்னா, அதை பற்றி சில நியூஸஸ் தகவல்கள்லாம் வரும்ல, இந்த படம் இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு இப்படிலாம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ரொமோஷன் விஷயத்தில் பற்றி தான் இது வந்து ஒரு சாதனை பிடிச்சிருக்கு. அதாவது என்னன்னா, ராம் சரணுக்காக விஜயவாடால, அதாவது ஹைதராபாத் விஜயவாடால இவருக்காக 256 அடிக்கு வந்து ஒரு கட் அவுட் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவில் வைக்கப்பட்ட கட் அவுட்ல இதுதான் பெருசு. இந்தியாவில் நடிகருக்காக சினிமாவில் வைக்கப்பட்ட கட் அவுட்ல இவரோட கட் அவுட் தான் பெரிய கட் அவுட்டாக இருந்திருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி யார் இருந்திருப்பா அப்படின்னு கேட்டால் நம்ம கேஜிஎஃப் யாஸ் தான். ஆமாங்க, கேஜிஎஃப் யாஸ் தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்காரு. அவரை முடியடிச்சு தான் இப்போ வந்து ராம் சரணோட கட் அவுட் 256 அடி உயரத்துல வந்து வச்சிருக்காங்க. கேஜிஎஃப் யாஸுக்கு வந்து 2019இல் கேஜிஎஃப் படத்துக்காண்டி 217 அடி கட் அவுட் வந்து வச்சிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய சாதனையாக இருந்திருக்கு. அதை முறியடிச்சு தான் இப்போ வந்து ராம் சரணுக்கு இந்த கட் அவுட் வச்சிருக்காங்க. அப்போ ராம் சரண் 256 அடி ஃபர்ஸ்ட் பிளேஸு. அதுக்கப்புறம் கேஜிஎஃப் யாஸுக்கு வந்து 217 அடி. இவரை விட ரெண்டே ரெண்டு அடி குறைஞ்சு 215 அடியில் என்ஜிகே படத்திற்காக நடிகர் சூர்யா வந்து மூன்றாவதாக வந்து இருக்காரு கட் அவுட்டில். ஸோ இவங்க மூணு பேரோட கட் அவுட்டெல்லாம் இந்தியாவில் வைக்கப்பட்டவங்கள அடுத்தடுத்து பெரிய பெரிய இடத்துல இருந்திருக்கு. இந்த கேம் சேஞ்சர் வந்து படம் வந்து ஜனவரி 10, 2025ல வந்து ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய் செலவில் வந்து இந்த படம் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து எஸ்.ஜே. சூர்யா, கியாரா அத்வானி, நாசர், ஸோ எல்லாமே நடிச்சிருக்காங்க. இதோட ட்ரெய்லர் வந்து ஜான் 2 ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். படம் வர 10ஆம் தேதி ஜான் 10, 2025ல ரிலீஸ் ஆக போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்னும் சில கூடுதல் தகவலோட பார்க்கலாம் வாங்க. Thank you friends.